ஹாய் மக்களே, welcome to PKM Lakshmi channel. நம்ம சேனல் மூலமாக நிறைய பேருக்கு வந்து ஃப்ரீ சீடு கொடுத்துருக்கோம். கிட்டத்தட்ட 3500 4000 பேர்கிட்ட இந்த வருஷத்தில் மட்டும் கொடுத்துருப்போம். செடிகளும் விதைகளும் சொல்கிறேன், இந்த வருடம் மட்டும், சரிங்களா? அது இல்லாமல் நம்ம வந்து ரெகுலராகவே கொடுத்துட்டு தான் இருந்தோம். ஆனால் இப்போ வந்து பார்த்திங்கன்னா கொஞ்ச நாளாக சூழ்நிலையே சரி கிடையாது. அதனால் சரி அப்பப்போ அது வந்து மாதத்துக்கு 2 வாட்டி ஆகி போயிடுச்சு. எதனாலன்னு பார்த்தீங்கன்னாக்கா, இப்போ புதுசாக வந்து யூடியூப் சேனல் மூலமாக புது புது அப்டேட் கொண்டு வந்துகிட்டே இருக்கிறாங்க. இப்போ லைக் பண்ணுறதுக்கு பதிலாக நிறையா அந்த வந்து ஸ்டார்னு ஒரு ஐப்புன்ட்டு ஒரு பட்டன் இருக்கும், அதை கிளிக் பண்ண சொல்கிறார். அது நம்மளோட குரூப் நண்பர்களே வந்து பார்த்திங்கன்னா 250 பேர் இருக்காங்க. அதில் பார்த்திங்கன்னா 4-5 பேர் தான் எனக்கே வந்து ஹைப்பு பட்டனே கொடுக்குறாங்க. அது எந்த அளவு ஹைப் பட்டன் கொடுக்குறாங்களோ அந்தளவு சேனல் வந்து வியூஸ் போகும். நம்ம வந்து காசுக்காகவா வந்து யூடியூப் ஓப்பன் பண்ணுறோமான்னு கேட்டால் 100% கிடையாது. அதனால் நான் அதை பெருசாக நான் ஃபீல் பண்ணி கவலைப்படுறதும் கிடையாது. எனக்கு வந்து நான் சேனல் ஓப்பன் பண்ணது அன்னாடும் என்னென்ன வேலைகள் பார்க்குறோமோ அந்தந்த நம்ம பின்னாடி பார்த்துக்கலாம் இல்லையா? இன்றைக்கி ஒரு வீடியோஸ், நான் இன்றைக்கி காய்கறியை ஹார்வெஸ்ட் பண்ணுறேன், அதை குழம்பு வைக்கிறேன் அப்படின்னாக்கா அதை வந்து வீடியோவாக எடுத்து போடும்போது நம்ம நிறைய வீடியோஸ் இன்னன்னைக்கு இன்னன்னைக்கு என்னென்ன வேலைகள் பார்த்துருக்கோம் அப்படிங்கிற மாதிரி நமக்கே வந்து பார்த்துக்கலாங்கிற ஒரு செல்ஃப் லவ்வும்பாங்க இல்லையா? நம்மளையே நம்ம லவ் பண்ணுறது, நம்ம வேலைகளை லவ் பண்ணுறதுங்கிற மாதிரி எனக்காக தான் நான் வந்து இந்த யூடியூப் சேனல் ஓப்பன் பண்ணேன். அதனால் வியூஸ் போனாலும் போகலைனாலும் எனக்கு கவலை இல்லை. நம்ம தோட்டத்தில் வந்து நிறையா ஹார்வெஸ்ட் பண்ணிகிட்டே இருக்கிறேன், பண்ணி வீடியோஸுமே போட்டுட்ருக்கிறேன். அது வந்து உங்களுக்கு சப்போர்ட் பண்ணணுன்னு தோணுச்சுனாக்கா கண்டிப்பாக நீங்கள் வந்து எனக்கு ஹைப்பு பட்டன் கொடுங்க, ஓகேங்களா? ஹைப்புனா ஸ்டார் மாதிரி வரும். லைக் பண்ணும்போதே லைக் பக்கத்தில் ஹைப்பு பட்டன் வரும். அப்புறம் இன்றைக்கி பாருங்கள், நிறைய காய்கறி விதைகள் கலெக்ட் பண்ணி வச்சுருக்கிறேன். அதே மாதிரி கத்திரிக்காய் மே நிறையாவே ஏகப்பட்ட கத்திரிக்காய்ங்க. கத்திரிக்காய் மட்டும் சூப்பர் சூப்பராக வெரைட்டி வெரைட்டியாக. இது வந்து பார்த்திங்கன்னா பிளாக் பியூட்டின்ட்டு ஒரு கத்திரி ரகம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஏற்கனவே லாங் கத்திரி இருக்குது பார்த்திங்களா, அது வந்து ரொம்பவே சுவையாக இருக்கும். அந்த லாங் கத்திரிலேயே இது அது ஒரு ரகம்னா இது ஒரு ரகம். ரொம்பவே அதாவது கத்திரிக்காயிலேயே வந்து ரொம்ப தேடி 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 போட்டு விதைகள் ஒவ்வொன்றும் முளைச்சி வந்து அது காய் பலன் கொடுக்கும்போது ரொம்பவே ஹாப்பியாக இருக்கும். அதை ஹார்வெஸ்ட் பண்ணுற அந்த சந்தோஷம் இருக்குது பாருங்கள். வெரைட்டி வெரைட்டியாக கத்திரிக்காவாக இருக்கட்டும், காய்கறியாக இருக்கட்டும், அன்னன்னைக்கு என்னென்ன பூக்கள் பூக்குது அதெல்லாம் பார்க்கறதுக்கே வந்து நிறையா இப்போது நம்ம 1 லட்சம் 2 லட்சம் கொடுத்து ஒரு இடத்துல போய் ஒரு 2 நாள் 3 நாள் தான் ஜாலியாக இருக்க முடியுது. இப்போ பாருங்கள், ஒரு அந்தமானே போகிறோன்னாக்கா அங்கே போய் ஒரு 1 லட்சம் 1.5 லட்சம் நம்ம செலவு பண்ணுறோம். பண்ணுறது எதுக்குன்னா அந்த ஒரு 3 நாள் 4 நாள் ஹாப்பியாக இருக்கணுங்கிற மாதிரி. இந்த பாருங்கள், இந்த தோட்டத்தில் தம்பட்டை அவரை, மூக்குத்தி அவரை இதெல்லாம் வந்து ஹார்வெஸ்ட் பண்ணும்போது எனக்கு ஒவ்வொரு நாளும் அது ஒரு ஹாப்பி கிடைக்குது. அதோட புதுசு புதுசாக விதைகள் போட்டு அதுலேருந்து காய்கறி ஹார்வெஸ்ட் பண்ணும்போது அதோட சுகமே அலாதி தான். நம்ம இப்போ பாருங்க, யாராவது ஒரு கட்டிங்ஸ் கொடுப்பாங்க செம்பருத்தி. அந்த செம்பருத்தி கட்டிங்கை எடுத்துகிட்டு வந்து அதில் ஒரு பூ பூக்கும்போது அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருக்கும். இப்போது எனக்கு வந்து கௌரி கார்த்திக்குன்னு ஒரு சிஸ்டர் வந்து எனக்கு செம்பருத்தி கட்டிங் ஒரு 7-8 கட்டிங் கொடுத்தாங்க. அதில் எல்லாமே வச்சுட்டேன். ஆனால் பார்த்தீங்கன்னா ரெண்டே ரெண்டு தான் வந்தது. சரி ஓகே 2 வந்திருக்கு, 7 வெரைட்டி கொடுத்தாங்க. அதில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டான கலரு, ஃபேண்டா கலரில் ரொம்ப அழகாக இருந்தது. அதை பார்த்து ரொம்ப எக்ஸைட்மெண்ட் ஆனேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு எல்லோ கலர் இப்போ பூத்துருந்தது 2 நாளைக்கு முன்னாடி. அதில் மாதிரி வந்து நம்ம புதுசாக பார்க்கும்போது நம்ம கண்ணுக்கு குளிர்ச்சியோ இல்லையோ நம்ம மனசுக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருக்குது. அதோட இந்த பாருங்க அவரைக்காய் நம்ம தோட்டத்திலேயே இதில் ஒரு 4 அவரைக்காய், 2 கத்திரிக்காய், 2 வெண்டைக்கான்னு போட்டு சாம்பார் வச்சிடலாம். அதுவும் வந்து ஒரு ஹாப்பிக்கு ஹாப்பி, ஹெல்த்தும் நமக்கு எல்லாருக்குமே தெரியும் மாடி தோட்டம் வச்சா என்னென்ன பலன்கள் கிடைக்கும்னு. சுவை மட்டும் கிடையாது, ஹெல்த் மட்டும் கிடையாது, அதே நேரம் வந்து உடல் உழைப்பு உழைக்கிறதுனால நமக்கு வந்து எந்த நோயுமே அவ்வளோ சீக்கிரம் தான் வராதுங்க. அந்த அளவு வந்து ஏன்னா எனக்கு வந்து வீசிங் இருக்குது, தைராய்டு இருக்குது. இப்போ மாடி தோட்டம் வச்சதே வந்து நான் மெயினாக வந்து மாடிப்படி ஏறி இறங்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் தான் நான் வந்து ஸ்டார்ட் பண்ணேன். இப்போ எனக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த ஒரு மாதிரி ஒரு அந்த ஹெல்த் இஷ்யூவே எதுவுமே கிடையாது. ரொம்பவே ஹாப்பியாக இருக்குது. அந்த வீசிங் பிரச்சனையோ தைராய்டு பிரச்சனையோ எனக்கு வந்து இப்போ இல்லை. நான் வந்து இதில் கிடைக்கிற காய்கறி ஹார்வெஸ்ட் பண்ணி நம்ம சாப்பிட்றது ஒரு பக்கமாக இருந்தாலும் உடலும் உழைக்கிறோம் இல்லையா? கீழேருந்து மண் எடுத்துகிட்டு வரோம், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அதுக்கு உரங்கள் போடுறோம், களை பிடுங்குறோம், தண்ணி 2 ஹவர்ஸ் தினமும் தண்ணி விடுறோம். இதில் வந்து ஒரு நாளைக்கு வேணால் ஸ்கிப் பண்ணலாம். இது தொடர்ச்சியாக ஸ்கிப் பண்ணவே முடியாத சூழலில் நம்ம கொண்டு வர்றதுனால நம்ம வந்து ஹெல்த்து கண்டினியூட்டியாக வந்து நம்ம ஹெல்த் வந்து நல்லா ஆக்டிவாக இருக்கும். அதனால் எல்லாருமே மாடித்தோட்டம் வைங்க. இதுக்கு வந்து அரசாங்கமும் இப்போ வந்து நிறையா வந்து க்ரோ பேக் கொடுக்கறதா இருக்கட்டும், கொக்கோபீட் கொடுக்கறதா இருக்கட்டும், இலவச விதைகள், மருந்து அதுக்கானதெல்லாம் வந்து கொடுத்து எல்லாரையும் என்கரேஜ் தான் பண்ணிட்டு இருக்கிறாங்க.
சில பேருக்கு அது தெரியாது. நிறைய பேர் அது வந்து அவங்க குறைன்னு சொல்லலை, அவங்க வந்து சூழ்நிலை, வளர்ந்த விதங்கள், அதனால செடி எப்படி வைக்கிறதுனே தெரியாமல் இருப்பாங்க. ஆரம்பத்தில் ஒன்றும் இல்லை, தக்காளி பச்சை மிளகாலேருந்து ஆரம்பிங்க. அப்புறம் உங்களுக்கே கொஞ்சம் கொஞ்சமாக வந்து இன்ட்ரெஸ்ட் வந்துடும். சரிங்களா? நான் அப்படி தான் வந்து ஸ்டார்ட் பண்ணேன். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா என்கிட்ட தரையிலையும் சரி, மாடி தோட்டத்துலேயும் சரி, ஆயிரக்கணக்கான செடிகள் இருக்குது. இதுக்கு எல்லாமே வந்து நான் தான் வந்து வாட்ரிங் பண்ணுறதா இருக்கட்டும், ஃபுட்டு கொடுக்கறதா இருக்கட்டும், எல்லாமே நான் தான் பண்ணிகிட்ருக்கிறேன். நான் அதை சந்தோஷமாக வச்சுருந்தேனாக்கா எனக்கு அது வந்து அள்ளி கொடுத்து சந்தோஷமாக அங்கே பாருங்கள், ஒரு 2 நாளைக்கு ஒரு வாட்டியாவது இந்த மாதிரி இவ்வளோ காய்கறி நான் எடுத்துகிட்டு போவேன். இது கரெக்டாக இருக்கும் எனக்கு சமைக்கிறதுக்கு. அப்புறம் நிறைய பேர் விதைகள் கேட்டாங்கன்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே எடுத்து வச்சு பேக் பண்ணிட்டேன். திங்கக்கிழமை தான் அனுப்பணும். இந்த நெய் மிளகா பாருங்கள், ஜோஸ்பின் ராணின்னு ஒரு சிஸ்டர் எனக்கு 2 வாட்டி அனுப்புனாங்க. அந்த 2வது வாட்டி ஒரு நெய் மிளகாய் இப்போ தான் வந்திருக்குது. அப்போ இது வச்சோம்னாக்கா இந்த மாதிரி பனிக்காலத்தில் இனிமேல் சூப்பராக வரும்னு நினைக்கிறேன் நெய் மிளகா. பார்க்கலாம். அதுவும் இல்லாமல் எனக்கு இப்போ வந்து மதுரையிலேருந்து உமா சிஸ்டர்னு எனக்கு அனுப்பி கொடுத்தாங்க நெய் மிளகாய் விதை. அதுவுமே எனக்கு வந்து வந்துருச்சு. சரி ஓகே, அதுவுமே நம்ம போடலாம். ஏன்னா இந்த பனிக்காலத்தில் என்னென்ன விதைகள் போடணுமோ இந்த தைப்பட்டத்துக்கு போட்டுக்கோங்க, போட்டு ஹார்வெஸ்ட் பண்ணிக்கோங்க. அப்புறம் ஏப்ரல் மேலெல்லாம் நீங்களாம் மாடியில் அப்படி கால் கூட வைக்க முடியாது, அவ்வளோ ஹீட்டாக இருக்கும். நல்லா இன்றைக்கி பாருங்கள், பந்தல்லாம் பிஞ்சு போய் கீழே விழுந்து போயிடுச்சு. ஒரு வாரமாக இப்படி தான் இருக்குது. நான் என்ன பண்ணுறதுன்னே எனக்கு தெரியல. இப்போ கார்டன் வந்து நான் ஒரு ஆளே வந்து தான் பண்ணுறதுனால கொஞ்சம் இது இழுத்து கட்டுறதெல்லாம் எனக்கு கொஞ்சம் சிரமமாக இருக்குது. யாரையாவது எதிர்பார்க்க வேண்டியதாக இருக்குது. எங்கள் வீட்டுக்காருக்கு இதில் இன்ட்ரெஸ்ட் இல்லை. ஆனால் காய்கறி பறித்து கொடுத்தா சமைச்சு வச்சாக்கா சாப்பிடுவாங்க, கீரையாக இருக்கட்டும் எதுவாக இருந்தாலும். ஆனால் ஒரு நாள் முடியலன்னா கூட தண்ணி விடுறதுக்கு எனக்கு ஆள் இல்லை. அது காஞ்சினாலும் இருக்குமே தவிர தண்ணி விடுறதுக்கு ஆள் இல்லை. அதனால தான் அப்பப்போக்கு ஒவ்வொரு டைமில் சுத்தமாக டல்லாகிடும் என்னோடய தோட்டம். அப்புறம் நான் கொஞ்சம் ஒரு மாதம் ஆக்டிவாக இருந்தேன்னா திரும்ப பழைய நிலைமைக்கு கொண்டு வந்துடுவேன். இதே மாதிரி வந்து எல்லாருமே வந்து வீட்டிலையே ஒரு சின்ன தொட்டி இருந்தாலே இந்த இதை வந்து பசலைக்கீரை ஒரு சின்ன ஸ்டெம்மு தான். இப்போ மாயன் கீரையாக இருக்கட்டும், பசலை நிறையா வந்து முக்கால்வாசி, அதாவது 80% பிளான்ட் வந்து பார்த்திங்கனாக்கா கட்டிங் மூலமாகவே வளர்க்க முடியும். இது யாருக்குமே தெரியாது. அது தெரியாமல் தான் போய் ஒரு செடி இருக்கும், ஒரு அதாவது செம்பருத்தி செடி ஒன்று இருக்குன்னா, ஐயோ இந்த கலர் நல்லா இருக்கே, இதே மாதிரி இன்னொரு செம்பருத்தி போய் வாங்கிட்டு வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு நர்சரி போகிறாங்க. அது வந்து கட் பண்ணி ஒரு 2-3 குச்சி வச்சிங்கன்னா கண்டிப்பாக ஒரு குச்சி ஃபெயிலியர் ஆனாலும் 2 குச்சி தழைஞ்சு உங்களுக்கு வரும்.
அப்போ வந்து உங்களுக்கு மணி வந்து சேவ் ஆகும். அதே நேரம் உங்கள் கார்டனையும் பியூட்டிஃபுல்லாக வச்சுக்கலாம். சாமிக்கும் நம்ம வந்து அதை வைக்கிறதுனால காசுமே கொஞ்சம் சேவ் ஆகும் இல்லையா? அதனால் எல்லாருமே யோசித்து பூக்களாக இருக்கட்டும், காய்கறியாக இருக்கட்டும், கொஞ்சம் கொஞ்சம் செடிகளை மாடியில் வளங்க. விதைகள் வேணும், ஃப்ரீயாகவே இப்போ வந்து எனக்கு காசெல்லாம் கொடுக்க முடியாதுங்க, எனக்கு வசதி இல்லை, ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னா ஃப்ரீயாக நான் சீட்ஸு வேணால் உங்களுக்கு கண்டிப்பாக கொடுத்து உதவுறேன். மாடித்தோட்டம் புதுசாக வைக்கிறவங்களுக்கு, சரிங்களா? அப்புறம் பார்த்திங்கன்னா கருவேப்பிலை 3 செடி வச்சுருக்கேன். இந்த பக்கம் போனாலும் கொஞ்சம் பறிச்சுக்குவேன், அந்த பக்கம் போனாலும் கொஞ்சம் பறிச்சுக்குவேன். அப்பப்போ கருவேப்பிலை துவையலும் நம்ம செய்வோம். இப்போ இந்த இது வந்து சமையலுக்கு பறிச்சுக்கிட்டேன். ஏற்கனவே இதில் ஏகப்பட்ட செடிகள் பழுத்து இருந்ததுங்க. இதுவுமே பழுக்க தான் விட்டுருக்கேன். நிறைய பேர் விதைகள் கேட்குறாங்க, பர்பிள் மிளகா கொடுங்க, வைலட் மிளகா வேணும் வேணும்ன்ட்டு. அதுக்காகவே நான் வந்து இதை வந்து பழுக்க விட்டு எல்லாருக்குமே அனுப்பிக்கிட்டு தான் இருக்கேன். காரம் பார்த்திங்கன்னா காந்தாரி மிளகா மாதிரி செம்ம காரங்க, பயங்கர காரம். அதனால் பார்த்து யூஸ் பண்ணுங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கனாக்கா ஒரே ஒரு தக்காளி மட்டும் இருந்தது. அதுக்கப்புறம் பச்சை மிளகா 2 இருந்தது, அதையுமே பறிச்சுக்கிட்டாச்சு. சரி, இப்போ பறித்த காய்கறியெல்லாம் எடுத்துகிட்டு போகலாம் வீட்டுக்கு. இன்னைக்கு முடிஞ்சால் சமையல் பண்ணுவோம், இல்லை நாளைக்கு காலையில் சமையல் பண்ணி பசங்களுக்கு கட்டி கொடுத்துட்டு நம்மளுமே சாப்பிட்லாம் ஹெல்த்தியாக. ஓகே, பாய் நண்பர்களே. எல்லாரும் என்னோடய வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணும்போதே எனக்கு ஹைப் பட்டன் கிளிக் பண்ணுங்கள். தெரியலனாக்கா மற்ற யூடியூப் சேனல் எப்படி ஹைப் பட்டன் கிளிக் பண்ணுறதுன்னு பார்த்துட்டு வந்தாவது எனக்கு கிளிக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Okay, bye. Happy gardening.